ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி டெபாசிட் வாங்கலையாம். இதுக்கு திமுக காரங்க விமர்சனம் பண்ணா கூட பரவாயில்ல, ஆனா திமுக பரம்பரை பரம்பரை இருக்கான்ல, அவன் கூட வந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். அது ஆத்து மண் அள்ளுறதுக்கோ கனிம வளத்தை கொள்ளடிக்கிறதோ அதான வேலை அவங்கள,
ஐயோ,
அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். ஆனா இந்த பஞ்சத்துக்கு வந்திருப்பான் பாருங்க, பரம்பரை ஊப்பி பிரச்சனை இல்லை, இந்த பஞ்சத்துக்கு ஊப்பியானவன் வானத்துக்கு முமிக்கும் குதிக்கிறான். ஐயோ, நேற்று காலையிலேருந்து ஒப்பாரி வச்சு சட்டையை கிழிச்சிட்டு அலமெடுத்தாங்க செய்யலை.
என்ன மாப்பிள்ள என்ட்ரிலே எச்சி துப்புற?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
டெபாசிட் இருந்து டெபாசிட் போயிருச்சு. பெரியாரை பேசுனதுனால டெபாசிட் போயிருச்சான். ஆமாம், ஏற்கனவே பெரியாரை எதிர்த்து பேசாமல் இருந்ததுனால நாம் தமிழ் கட்சிக்கு டெபாசிட் கிடைச்சது. இப்போ பெரியாரை பேசுனால இழந்துருச்சு.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பெரியாரை பேசவே இல்லையே, அப்போ பத்தாயிரம் ஓட்டு. பெரியாரை பேசிக்கு அப்புறம் இருபத்தி நாலாயிரம் ஓட்டு. அப்போ பெரியாரை பேசணும்னா ஓட்டு கூடி இருக்கு.
என்ன மனுஷன்?
இந்த அல்ற சில்ற யூடியூபர்ஸ் திமுக சொம்படிக்கக்கூடிய நாலஞ்சு யூடியூபர்ஸ் இருக்கான், அவனுக்கு மாசம் மாசம் திமுக பணம் கொடுத்து பேசுவான். ஆனா அந்த புழுச்சட்டை மாறன்னு ஒருத்தர் இருக்காங்க,
இவர் தானே? இவரா? ஓ, இவரா?
இவனுக்கு என்ன கேடு வந்துச்சுன்னு தெரியல. இவன் திடீர்னு பார்த்தா புதூருக்கு இருந்து கதறி இவன் வந்துட்டான். நேற்று காலைல ஏழு முப்பத்தஞ்சுக்கு போட்ட ட்வீட்டை நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் நிறுத்துற இன்னும் போட்டுட்டு இருக்கான். ஒரு நாளை இருபத்தஞ்சு ட்வீட் போட்டிருக்கான். அது என்ன அவர் தர்க்கம் பண்றாருன்னா, periyaar மண்ணில் வந்து நீங்க பெரியார மண்ணுன்னு சொன்னீங்கல்ல, உங்க வெங்க உங்களுடைய வெடிகுண்டை விட பெரியாருடைய வெங்காய வெடி இப்படி தெரிஞ்சுதா? நாம் தமிழர் கட்சி பெரியார பேச டெபாசிட் எழுந்துட்டீங்களா? டேய், யார் பெரியார்னு உனக்கு தெரியுமா? பெரியாரை பத்தி முன்ன கூட படிச்சிருக்கியா? நீ உசிலம்பட்டிக்காரன் தானே? குற்றப்பரம்பரைன்னு ஒரு சட்டம் போட்டாங்கல்ல, அந்த சட்டத்துல பெரியாருடைய நிலைப்பாடு என்ன, உங்க ஐயா ஈவேராவுடைய நிலைப்பாடு என்னன்னு உனக்கு தெரியுமா?
எது புரட்சியா? ஐயா, புரட்சின்னு எனக்கு எழுதவே தெரியாதுங்க ஐயா. குதிரையோட சாணி அள்ளி போட்டு குதிரையை குளிப்பாட்டி குதிரைக்கு கொள்ளு வைக்கிறத தவிர வேற எந்த வேலையும் செய்ய தெரியாது.
நீ என்ன பெரிய பெரிய பெரியாரியவாதி, பகுத்தறிவாரி, சுயமரியாதை, உனக்கு கொஞ்சமாவது அறம் நேர்மை ஒரு ஒழுக்கம் ஏதாவது உண்டா?
அது எங்க எங்க இருக்கு? நெக்ஸ்ட்.
பெண்ணுங்கிற அமைப்பு கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு படத்துக்கு ரிவ்யூ போற நீ காதலிக்க நேரம் இல்லைன்னு சொல்லி கிருத்திகா உதயநிதியுடைய ஒரு மரண மொக்க. தியேட்டர்ல அஞ்சு நிமிஷம் கூட அந்த படத்தை பார்க்க முடியாது. ஆகச்சிறந்த குப்பை. அந்த குப்பைய ஒரு சிறந்த முயற்சி.
udhayanidhi stalin ஓட நெஞ்சுக்கு நீதிக்கும் கழக தலைவனுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே உட்கார்ந்து எழுதி மனப்பாடம் பண்ண மாதிரி ரிவ்யூ சொல்லியிருப்பாரு.
ஆர்டிகல் ஃபிஃப்டீன் படம் பார்க்காதவங்க இந்த படத்தை பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான படம் பார்த்த திருப்தி கிடைக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் சஸ்பென்ஸ் த்ரில்லர் ரசிகர்கள் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வித்தியாசமான ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் பார்த்த ஒரு திருப்தி கிடைக்கும்.
அதுவும் அவர் ரிவ்யூ பண்றப்போ முகத்துல ஒரு மரண பீதி வேற தெரியும். நீங்க தான் தைரியமான ஆளாச்சே, எல்லா படத்தையும் கலாய்ச்சி ரிவ்யூ பண்ற மாதிரி இந்த படங்களுக்கும் பண்றது எதுக்கு அவளை அடக்கி வாசிக்கணும்?
அம்மா, இப்ப நீ என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
அதுக்கு கமெண்ட்லயும் எக்கச்சக்கமா கழுவி கழுவிதான் ஊத்திருக்காங்க, நீங்களே பாருங்க. அப்படியே ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா நம்ம கிருத்திகா udhayanidhi stalin காளின்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க. அந்த படத்தை நம்ம ப்ளூ சொக்கா வழக்கம் போல வளைச்சு வளைச்சு கலாய்ச்சி விட்டுருப்பாரு.
அதை இதை எந்த காலகட்டத்துக்கு ஒத்து வரும் அப்படின்னு இந்த கதையை எடுத்துக்கிட்டாங்கன்னு தெரியல.
காளின்ற படம் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் ஃபீல்ல இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எங்க எயிட்டிஸ் நைன்டிஸ் ஃபீல்ல இருக்கணும்னு நான் நினைச்சு மெனக்கெட்டு அது எஃபர்ட் போட்டு எடுத்துருக்கேங்க.
அவங்களோட அரசியல் பலத்தை பார்த்து பயந்து போன ப்ளூ சட்டை கிருத்திகா இவர் திட்டி பேசின வீடியோவை இவர் சேனல்லயே பப்ளிஷ் பண்ணிருக்காரு. காளி படத்தை கலாய்ச்சி பேசினதுக்காக கிருத்திகா கிட்ட மறைமுக மன்னிப்பா அந்த வீடியோ போட்டிருக்காரு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் udhayanidhi படங்கள்ல கை வைக்கிறதுக்கு கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சாரு. udhayanidhiக்கு ரிலீஸ் ஆன கண்ணை கலைமானே படத்துல இருந்தே udhayanidhi குடும்பத்து படங்களை மேலோட்டமா பேசி தப்பிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுவும் கண்ணை கலைமானே ரிவ்யூல இது வரைக்கும் நடிச்ச படங்களை udhayanidhiயோட பெஸ்ட் ஆக்டிங் இந்த படம்னு உள்ளுக்குள்ள ஒரு பிட்டையும் போட்டு விட்டுருப்பாரு.
இந்த படத்தில் udhayanidhi நல்லாவே நடிச்சிருந்தார். அவருடைய நடிப்பில் இது பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்பா பிக்கிறாங்க.
அவ்வளவு அவதூறாக பேசிய இந்த புளிச்சட்டை மாறன் இந்த காதலிக்கு நேரம் இல்லைங்கிற ஒரு கேடுகட்ட குப்பையை வாழ்த்தி பேசுறான். யாருக்காக சொம்படிக்கிற நீ?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
ஏன்னா படத்தோட ரிவ்யூ அஞ்சு நிமிஷம்னா நாலு நிமிஷத்துக்கு அதில் விளம்பரம் போட்டு, ஹேர் டை விளம்பரம் போட்டு, அதனால என்ன கேடு வருது, என்ன பிரச்சனை வருது, அதை பற்றி தெரியாம தன்னுடைய பார்வையாளருக்கு தவறான விளம்பரங்களை கொட்டி அதன் மூலியமாக வரக்கூடிய பணத்தை வச்சு வாழ்ற நீ, கூலிக்கு மாரடிக்கிற நீ,
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊ
ஒரு நரேட்டிவ் இவர் செட் பண்றாராம். யாரு இந்த இந்த புளிச்சட்டை மாறன், இந்த வாம் ஃபயர் வந்து ஒரு நரேட்டிவை செட் பண்றாராம். ரஜினிகாந்தை பார்த்துட்டு வந்ததுனால தான் சீமானுக்கு வந்து ஈரோட்டை டெபாசிட் போயிடுச்சு. ரஜினிகாந்த் சொன்னதை கேட்டா ஈவேராவை சீமான் விமர்சிக்கிறார். யாரு? புளிச்சட்டை மாறன். அடப்பாவி,
வேலை செய்யறான். இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு
ஓ நீ பிறந்த யார் இந்த புளிச்சட்டை மாறன் பிறந்த உசிலம்பட்டியில மூக்கையா தேவர் அவருடைய நினைவேந்தல் கூட்டத்தில் அண்ணன் சீமான் ரஜினிகாந்தை பார்த்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியிலேயே தன் மண்ணுக்காக கடைசி வரைக்கும் கல்யாணமே முடிக்காம தன்னுடைய சொத்தை எல்லாம் தன்னுடைய இறுதி காலத்துக்கு பிறகு ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்கு எழுதி கொடுத்த முத்துராமலிங்க தேவர் சாதி தலைவர் சாகும் தருவாயில எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தெட்டு வயசு மணியம்மையை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சொத்தை காப்பாற்ற கல்யாணம் பண்ண பெரியாரு சமூக நீதி தலைவரா? அவர் ஒரு முதலாளி, ஒரு முதலாளி தான் சொத்தை காப்பாற்றுவான்னு சொல்லி அன்னைக்கே periyaar பிம்பத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில உசிலம்பட்டியில் வச்சு உடைச்சாரு.
அம்மா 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 அம்மாப்பா செய்யுங்கடா செய்யுங்க. அம்மா
பெரியார தொட்ட கெட்ட. அது எப்படி தெரியுமா இருக்குன்னா, பூனை குறுக்க போனா ஆவா ஆகாது, வெளியே போகும்போது வெள்ளச்சலை கட்டிட்டு வந்தா வெளியே வந்தா ஆகாது, வெளியே போகும்போது வந்து பணத்தை பார்த்தா ஆகாது, வெளியே போகும்போது குறுக்க வந்து இப்போ பள்ளி விழுந்தா ஆகாது, பேசிட்டு இருக்கும்போது பள்ளி எச்சம் போட்டா இந்த இது.
கேட்டு சொல்லிடுவான். அத்தா வீடு காத்த பேச்சு ராக்காச்சி சீலக்காரி பெத்தனா மூலக்கர பாண்டி அங்காளம்மா தெங்காளம்மா ஒத்தடா கருப்பா கண்ணை திறந்து பாரு.
ஆனா அவரை தொட்டா கெட்ட. அது எப்படி ஒருத்தனை தொட்டா ஒருத்தன் கெட முடியும்? அப்ப அது ஒரு மூட நம்பிக்கை தானே. அந்த மூட நம்பிக்கையை தூக்கிட்டு வந்துக்கிட்டு பெரியாரை தொட்டா இப்படிதான், அது வெங்காய வெடி, அது வெடிகுண்டு வெடி, அது புடுங்கின வெடி. என்ன வெங்காய வெடி? ஈரோட்டில் பெரியாரை போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கு தான் இருபத்தி நாலு பேர் ஓட்டு போட்டிருக்கான். இப்போ நாம் தமிழர் கட்சி எவ்வளவு டிஸ்டர்ப் பண்ணிருக்கிறது புளிச்சட்டமாரோடைய பதிவுல இருந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு இருபத்தி பன்னெண்டு மணி நேரத்தில் இருபது ட்வீட் போடுறான்.
எச்சிக்கையில காக்கா ஓட்ட மாட்டான் இவன், பகுந்ததுன்னா பசி யாருங்கிறான். இதெல்லாம் நேரம்டா சாமியோ.
இதே புளிச்சட்டமாறன் வேங்க வயலுக்கு மேல் பாதிக்கு சேலம் திருமலகிரியில periyaarist தானே இந்த புடுங்கி, பெரிய periyaarist புடுங்கி தானே நீ. தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு குறிப்பிட்ட திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் ஐம்பத்தி ரெண்டு சாதிய படுகொலை இருந்துக்க, அதை பத்தி நீ எதுவுமே பேசலையே.
போடா போய் உன் வேலையை பாருடா. நீ அடிச்சு நிமித்துன.
இந்த periyaarist புடுங்கி புளிச்சட்ட மாறன் தமிழ்நாடு முழுமைக்கும் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், பெரிய periyaarist, பெண்ணியவாதி, பெண்கள் பெண் உரிமை போராளி பேச வேண்டியதானே.
பொறுக்கி பய பொறுக்கி உன்னைய திருடா சமூகத்துக்கு நீ யாருன்னு பொறுக்கி பேடா.
நேற்று ஒரு நாள், முந்த நாள் ஒரு நாள் ஆறு இடங்கள்ல மணப்பாறையில், கிருஷ்ணகிரி போச்சம்பள்ளியில் ஓடும் ரயிலில் ஒரு கர்ப்பிணி பெண்ணு, தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல பள்ளிக்கூடங்கள்ல இப்போ பாலியல் துன்புறுத்தல் நடக்குது, அதை எதிர்த்து நீ பேசணும் பெண் உரிமை போராளி periyaarist புடுங்கி.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
பெரிய பெரிய புரட்சிக்காரரு இவர் வந்து நாம் தமிழர் கட்சி கேள்விக்கிறாரு. சினிமாவில் நீ இருக்கிற, சினிமாவில் நீ ஒரு டேரக்டர்னு சொல்லிக்கிற, நீ ஒரு எடுத்த படம் அப்போ
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே.
பல ஒரு ஐம்பது லட்சம் சொல்லி ஒன்றரை கோடி செலவழித்து விட்டு ஒரு குப்பை படத்தை எடுத்து வச்ச இவன் எல்லா படத்தையும் உட்காந்து பேசுறது பெரிய மேதாவி மாதிரி. இவனுக்கு ரெண்டு முளைச்சிருக்கும் காது, காது மாதிரி எல்லாமே ரெண்டு ரெண்டா இருக்கும்.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ,
இது வந்து உங்களுடைய தனிப்பட்ட லாபத்துக்கு சம்பாதிக்கிறதுக்கு, பணம் சம்பாதிக்க, வியாபாரம் செய்ய எத்தனையோ தொழில்கள் இருக்கு. சினிமாவை தொழிலா பார்க்காதீங்க. இங்க எத்தனையோ கலைஞர்கள் வாழ்றான். ஒரு ஒரு இருபது லட்சம் தான் ஒரு படம் எடுத்து விட முடியும், ஒரு ஒரு கோடி தான் ஒரு படம் எடுத்து விட முடியும், ஒரு ரெண்டு கோடி தான் ஒரு படம் எடுத்து விட முடியும் அப்படிங்கிற நிலைமை இல்லை. என்னுடைய எண்ணத்தை செயலாக்குற நிலைமை இன்னைக்கு தமிழ் சினிமா இல்லை. தமிழ் சினிமா ஒரு குடும்பத்தின் கட்டுப்பாட்டை இருக்குதுன்னு சொல்லி அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய இயக்குனர் போஸ் வெங்கட் சொல்றாரு. அவர்கிட்ட வாங்கி குடிடா ஒரு சொம்புல தண்ணி.
இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?